கனடாவிலிருந்து பயணித்த குடும்பம் ஒன்றை சிரமத்துக்கு உள்ளாக்கியதாக குற்றம் சுமத்தி எயார் கனடா நிறுவனத்துக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது. நோவாஸ்கோட்டியாவின் நீதிமன்றம் ஒன்று இவ்வாறு தீர்ப்பு வழங்கியது. கனடாவிலிருந்து இந்தியாவுக்கு பயணம் செய்த ஐந்து பேரை கொண்ட குடும்பம் ஒன்று எயார் கனடா நிறுவனத்துக்கு எதிராக வழக்கினை தொடர்ந்திருந்தது. குறித்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட நெருக்கடி நிலைமைகளுக்காக சுமார் நான்காயிரத்தி இருநூறு டாலர்களை நட்டஈடாக செலுத்துமாறு நீதிமன்றம் எயார் கனடா நிறுவனத்துக்கு உத்தரவிட்டுள்ளது. ஹாலிபக்ஸைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று ஒரு ஆண்டுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு பயணித்துள்ளது. அவர்கள் மீண்டும் கனடா திரும்பிய போது விமான சேவை நிறுவனம் உரிய சேவையினை வழங்க தவறியதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த குடும்பத்தினர் பயணத்தின் போது அலைக்கழிக்கப்பட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விமான சேவை நிறுவனத்தின் பணியாளர் பற்றாக்குறையினால் விமானம் ரத்து செய்யப்பட்டதாகவும் இதனால் குறித்த குடும்பத்தினர் மாற்று வழியில் பயணிக்க வேண்டுமென்று பணிக்கப்பட்டதாகவும் அந்த குடும்பத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஐந்து பேரை கொண்ட குடும்பத்தினர் பிரிக்கப்பட்டு இருவேறு விமானங்களில் பயணிக்க செய்யப்பட்டதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு மோசமான பயண அனுபவத்தை எயார் கனடா நிறுவனம் வழங்கியதாகவும் குறித்த குடும்பம் குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் தங்களது பயண பொதிகளை போக்குவரத்து செய்வதிலும் குடும்பத்துடன் ஒன்றாக பயணம் செய்ய முடியாமல் போனதாகவும் இந்த குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த செயற்பாட்டுக்காக குறித்த குடும்பத்தினர் எயார் கனடா நிறுவனத்திடம் இருபதனாயிரம் டாலர்களை நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்தனர். மனுவை பரிசீலனை செய்த நீதிமன்றம் நட்டஈடாக நான்காயிரத்து இருநூறு டாலர்களை செலுத்தும்படி உத்தரவிட்டுள்ளது.